தீங்கிறது கட்டவரல், தீ, காற்று, ஆகாயம், மண், நீர், இந்த பஞ்சபூதங்களும் ஒன்று ஒன்லேயும் ஸ்டார்னும் போது அஞ்சஞ்சு வகையான குணாதிசயங்களை கொடுக்கும். அந்த குணாதிசயங்களில் உன்னுடைய உடலில் வந்து அந்த கிரகங்கள் சரியான நிலையில் இருந்தால் அது மச்சங்களாக அமையும்.
ம் ம்
அந்த மச்ச சாஸ்திரத்துக்குள்ளே போனீங்கன்னா தத்ருமா ஏ டு இசட் உடலில் இருக்கிற அத்தனை பிணிப்பிடைகள் அத்தனையுமே எடுத்து சொல்லிடலாம்.
கண்டிப்பா.
அதே மாதிரி வரப்போகிற பெண் எப்படி இருப்பா, அவங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும், அவங்க குடும்பத்தில் யார் என்ன பண்ணுறாங்க, எல்லாமே இந்த மச்ச சாஸ்திரத்தை வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம்.
சார், பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த மச்சங்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிர்ஷ்டக்காரன், அவனுக்கு எங்கேயோ மச்சம் இருக்கு போல அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ எந்தெந்த இடத்துல மச்சம் இருந்தால் ரொம்ப அதிர்ஷ்டம் சார், ஆணுக்கும் பெண்ணுக்கும்?
அதாவதுமா, ஏன்னு கேட்டால் அதிர்ஷ்டம்ங்கிற ஒரு வார்த்தை இருக்குதுல்ல, அந்த அதிர்ஷ்டம் எப்போ கேட்குறாங்க? நான் எது செஞ்சாலும் நடக்கலை, ஆனால் அதுலேருந்து ஒரு முன்னேற்றம் வருவதற்கு எனக்கு எதுக்காவது எனக்கு ஒரு வழிமுறைகள் இருக்குதா, அந்த வழிமுறைக்கு நான் ஏதாவது கொடுப்பனை பண்ணதா என் ஜாதகத்தில் தெரியுதான்றது தான் அது அதிர்ஷ்டமாக வார்த்தைகளாக உள்ளே வந்துச்சு. அதே நேரத்தில் அந்த அதிர்ஷ்டம் என்பது என்னன்னாக்க, எல்லா கிரகங்களும் நல்லா இருக்குது, ஆனால் செயல்பாடுகளாக சரியாக வரல அப்படின்னும்போது கிரகங்களுடைய கோட்பாடு பல இருக்குது.
ம்
அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு ஜோதிடரும் அழகாக அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி சொல்லுவாங்க, அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி. ஆனால் இது அத்தனைக்கும் நீங்கள் வந்து அதிர்ஷ்டம்னா என்ன?
ம் ஆமாம்.
சூப்பர் ஸ்டார். சூப்பர் ஸ்டாராக இருக்கிறது தானே அதிர்ஷ்டம்.
ம்
சூப்பர் ஸ்டார் என்பது பஞ்சபூதங்கள், ஐந்து பூதங்களும் உன்னுடைய உடலில் நிறைவாக இருந்தால் நீ சூப்பர் ஸ்டார். அப்போ என்ன பண்ணணும்னா, அந்த இருபத்தஞ்சி வகையான குணங்கள் இருக்குது.
ம்
தீ, தீங்கிறது கட்டவிரல், தீ, காற்று, ஆகாயம், மண், நீர், இந்த பஞ்சபூதங்களும் ஒன்று ஒன்லேயும் ஸ்டார்னும் போது அஞ்சஞ்சு வகையான குணாதிசயங்களை கொடுக்கும்.
ம்
அந்த குணாதிசயங்களில் உன்னுடைய உடலில் வந்து அந்த கிரகங்கள் சரியான நிலையில் இருந்தால் அது மச்சங்களாக அமையும்.
கண்டிப்பாக. ம்
அப்போ எனக்கு ஒரு அதிர்ஷ்டம் இருக்கா, என் கையில் மச்சம் இருக்குது, காலில் மச்சம் இருக்குது, விரலில் மச்சம் இருக்குது, தலையில் மச்சம் இருக்குது, கா எங்கே வேணும்னாலும் சொல்லுவாங்க. இது நம்ம சித்தர் பெருமக்கள் என்ன பண்ணாங்கன்னா, சிரசை சார்ந்து முதல்ல ஒரு பத்து பாகையை எடுத்து அதை ஒன்பது பிரிவாக பிரிப்பாங்க.
ம்
அதே மாதிரி சிரசுலேருந்து தொப்புளுக்கு மேலே வரையும் அதை ஒன்பது பிரிவாக பார்ப்பாங்க. தொப்புளுக்கு கீழே கால் வரையும் ஒரு ஒன்பது பிரிவாக பிரிப்பாங்க. அதை பன்னெண்டு ராசிக்கும் பிரித்து தருவாங்க.
ம்
அந்த பன்னெண்டு ராசியில் இவங்க பிறந்த அன்னைக்கு எந்த ஸ்டார் எங்கே இருந்ததோ அது நடைமுறைக்கு வரப்போகுதா இல்லை வந்துருச்சா, வந்திருந்தால் மச்சங்களாக காட்டும்.
ஓ சரி.
அது நல்ல இடத்துல இருந்தால் ஒன்னஞ்சு ஒம்பது திரிகோணஸ்தானத்தில் இருக்குது, ஒன்றுக்கு ஒன்று நட்பாக இருக்குது, நல்ல அந்த உறவுகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், எல்லாருமே சூழ்ந்து சூழ்ந்து நல்லா இருப்பாங்க அந்த மச்சங்கள் அந்த இடத்துல.
ம். ம்.
அப்போது முகத்தில் மாத்திரம் நாங்கள் வந்து அந்த பன்னிரெண்டு வகையான மச்சங்கள் நாங்கள் பார்க்கும்போது உள்முக்கில் இருக்கா, வெளிமுக்கில் இருக்கா, நுனிமுக்கில் இருக்கா, அடிமுக்கில் இருக்கா, அந்த மூக்கையே பிரிவாக பிரிச்சிருவோம்.
ஓ! இதெல்லாம். ம்.
ஏன்னு கேட்டால் இந்த வந்து நாலாம் இடத்துக்கு வந்து வலது முக்கை பார்ப்போம், பத்தாம் இடத்துக்கு வந்து இடது முக்கை பார்ப்போம். இந்த இடது மூக்கில் ஒரு மச்சம் இருக்குது, ஆனால் எப்போ பார்த்தாலும் அவங்க வந்து அ அரிக்குது ஏதோ ஒன்று, அது பக்கத்துலேயே வேறு ஒரு கெட்ட கிரகம் தான் அரிக்கும், புண்ணாக இருக்கும்.
ம்.
அந்த மச்சத்தை பார்க்கக்கூடாது. அதுலேயே வந்து நிறங்கள் இருக்குது, நீல நிறம், சிவப்பு நிறம், பச்சை நிறம், அகண்ட மச்சமாக இருக்கும், சிறு மச்சமாக இருக்கும், தக்காளி மாதிரி மச்சங்கள் இருக்கும். இது மாதிரி அதில் அந்த கிரகங்களுக்கு ஏற்ற மாதிரி மச்ச சாஸ்திரம்ங்கிறது தனி.
ம். ம். ம்.
அந்த மச்ச சாஸ்திரத்துக்குள்ளே போனீங்கன்னா தத்துருமா ஏ டு இசட் உடலில் இருக்கிற அத்தனை பிணிப்பிடைகள் அத்தனையுமே எடுத்து சொல்லிடலாம்.
கண்டிப்பா.
அதே மாதிரி வரப்போகிற பெண் எப்படி இருப்பா, அவங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும், அவங்க குடும்பத்தில் யார் என்ன பண்ணுறாங்க, எல்லாமே இந்த மச்ச சாஸ்திரத்தை வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். நோய் நொடி வருதுனாக்கா அந்த நோய் நொடி வராத எப்படி தடுக்கிறது, அப்போ அந்த மச்சங்கள் வந்து எப்படி இந்த தன்மையில் இருக்குது, அது வலதுபுறம் சாஞ்சிருக்கா இடதுபுறம் சாஞ்சிருக்கா, அதெல்லாம் வந்து உள்ளே ஆழ்ந்து போனால் எங்கள் முன்னோர்கள் வந்து சும்மா திண்ணப்பள்ளிக்கூடம் மாதிரி உட்கார வச்சு, இப்போ அறுபத்தெட்டு வயசை கடந்து வந்துட்டேன். அப்போ ஒரு அறுபது வயசுக்கு முன்னாடி பாருங்கள், அறுபது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தி ரெண்டு அறுபத்தஞ்சிலலாம் ஜனங்கள் எப்படி இருந்தாங்க.
ஆமா.
அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கையை கட்டிட்டு உட்காந்து இருக்கணும், நெறிமுறையோடு உட்காந்துருக்கணும், சொன்னதை கேட்கணும், சொன்னதை ஒப்பிக்கணும், சரியாக இருக்கணும். அப்போ விளையாட்டுத்தனமாக படித்தோம்.
ம்.
அதுக்கு படிக்கும்போது நான் அதிகமாக கேள்வி கேட்டேன்னு எங்கள் பாட்டி என்ன சொன்னாங்கன்னா, ஆமாம் ஆமாம் போடா, மீன் குஞ்சுக்கு நீந்த கற்று தர வேண்டாம், முப்பது வயசுக்கு மேலே தானாக வரும் போடான்ட்டாங்க. ஆமாம், நீங்கள் சொல்லிக் கொடுக்காததுக்கு என்னை தொத்தி விட்றீங்களான்னு கேட்டேன். ஆனால் அந்த முப்பது வயசுக்கு மேலே தான் அந்த உடைய இன்றைக்கி எல்லார் மத்தியிலும் நம்மளுடைய அத்தனை பேர் மத்தியில் நான் நின்று பேசுகிற அளவுக்கு ஒரு தன்மை வந்திருக்குனாக்க, அவங்க கொடுத்த அந்த உற்சாகமும் அந்த அனுபவமும் அவங்க மேலேப்பட்ட நான் சந்தேகம்.
ம்.
இப்போ என்ன நான் சொல்கிறேன்னா, என் மேலே எத்தனையோ நம்ம ஆடியன்ஸ் வந்து சந்தேகப்பட்டெல்லாம் என்ன கேள்வி கேட்பாங்க, அது எப்படி ஏதுன்னு. நீ சந்தேகப்படு, அப்போ தான் உன் அறிவு தெளிவுபடும்
கண்டிப்பா. இப்போ சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, எங்கெங்கெல்லாம் மச்சம் இருந்தா சிறப்புகள் சார் உடல்ல?
அப்படின்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்.
ஓகே. ம்.
தழும்புகளாக இருந்தால் கெட்ட கிரகத்தோடைய அது அடையாளம், அங்கே அடையாளம் தழும்பு.
ம்.
ஆனால் அந்த தழும்பு வர நேரத்தில் அவனுக்கு அந்த பிரச்சனை வரதுல அவனுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கும்.
ம்.
அந்த கிரகம் அங்கே வந்து உட்காந்துருக்கான். உனக்கு வர வேண்டிய சம்பவம் தான், நீ அந்த இடத்துக்கு கோர்ட்டுக்கு போயிருக்க, ஆனால் ஒன்றும் இல்லை, குழந்தை ஜாதக பிரகாரம் அப்பாவை ஜெயிலுக்கு போகக்கூடாது, கொண்டு வந்துடும்.
ம்.
அப்போ அந்த அதிர்ஷ்டம் வந்து தனக்கு மட்டும் வராது, தன்னை சார்ந்த குழந்தைகள், தன்னை சார்ந்த மூதாதையர்கள். குழந்தைகள்னும் போது பூர்வ புண்ணியம் இல்லையா, தாத்தாவுடைய வம்சாவளி இல்லையா?
ஆமா.
இது வந்து இஷ்ட தெய்வம், கணவன் மனைவின்றது தன்னுடைய இஷ்ட தேவதையாச்சா.
ம்.
அதுபோல் சில சூழ்நிலைகள், சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இடத்தை சுட்டி காட்டாமல் பன்னிரெண்டு ராசிகளிலும் எந்த இடத்தில் இருந்தால் ஒருத்தனுக்கு அதிர்ஷ்டம் வந்து ஃபாரின் போயிட்டான், படித்தா முடித்தான் ஃபாரின் போயிட்டான் சொல்கிறானா, அவனுக்கு பன்னெண்டாம் இடத்துல அதிர்ஷ்டம் இருந்தது.
ம். ம்.
ஒருத்தனுக்கு லாட்ரி சீட்டு விழுந்தது, எட்டாம் இடத்துல அதிர்ஷ்டம் இருந்தது.
உள்ளங்கையில மச்சம் இருக்கிறதுக்கு இருந்தா நிறைய பணப்புழக்கம் வரும் அப்படின்னு சொல்றாங்களே, உண்மையா அது?
பணப்புழ உள்ளங்கையில் மச்சம் இருந்தால் பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா தரித்திரியன்னு சொல்லுவாங்க.
உள்ளங்கையில மச்சம் இருந்தா.
ஆமாம்மா, எந்த லொக்கேஷனில் இதுலேயே வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம்.
இது குருவிரல்னாக்கா இது சுக்கிர விரல், இது வந்து சனி விரல், இது வந்து சூரிய விரல், இது புதன் விரல், இது சந்திரமேடு, இது சுக்கிரமேடு, இது செவ்வாய்மேடு, இது ராகுமேடு, இது கேது மேடுனா கையிலேயே நிறைய இருக்குது.
ம். ம்.
அது எந்த மேட்டில் எந்த கிரகம் காட்டுது? ஒரு ராகு உன் பாட்டன் சொத்துல பிரச்சனை இருக்கா, கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கெல்லாம் வந்திருக்கா?
ம்.
ஆமாங்க. அப்போ என்ன பண்ணுது, ராகு மேட்டில் போய் அந்த புள்ளி விழுந்தது. புள்ளி விழுந்ததுலேருந்து ஐயோ அவருக்கு எனக்கு தொடர்பே இல்லை, வேணான்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன், இருந்தாலும் என்னையும் பிடிச்சி சாட்சியில் போட்டு நான் வெளிநாடை விட்டுட்டு ஒடியாந்து இந்த கேஸில் வந்து அதுக்கு நான் ரிப்ளை கொடுக்க வேண்டியதாக இருக்குது.
ம்.
எப்படி பாருங்கள், அதிர்ஷ்டம் இருக்கும், இவங்க அதிர்ஷ்டத்தை விட்டு வெளியில் போயிருப்பாங்க, அவங்கள தூக்கி இங்கே போடும்.
அதே மாதிரி சார், யாரும் பார்க்காத இடத்துல மச்சம் இருந்தா அதிர்ஷ் அதிர்ஷ்டம் சொல்றாங்களே.
அது வந்து இது வந்து ஒரு சூட்சுமப்பா, இது வந்து ஒரு பர்சனலாக, அது மெடிக்கல் சயின்ஸ்லேயே ஹையஸ்ட்டு.
ம்.
எங்கள் பாரம்பரியம் எனக்காக அது தனிப்பட்ட முறையில் சொன்ன விஷயம். அது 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 வந்து ஏன்னு கேட்டால் தன்னுடைய கணவருக்கும் கடவுளுக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயத்தை மாதா பிதா குரு தெய்வம் இந்த நாலு பேரில் தாய் தந்தையர் பார்த்துருப்பாங்க. அது வந்து சில நேரத்தில் குழந்தை பிறந்தப்போ வந்தால் தான், இல்லை திசாபுத்திகள் வருங்காலத்தில் எத்தனை வயசில் வருது தெரியாது.
ம்.
அதை வரும்பொழுது என்னென்னா அவங்களுடைய ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு லட்சியம் இருக்குது. யாரை யார்கிட்ட காண்டாக்ட் பண்ணி அதை வந்து ரைஸ் பண்ணணும்.
ம்.
அவங்களுடைய தன்னுடைய முகத்தால் தானே பார்த்துட்டா அது ஒரு வகையான அதிர்ஷ்டம். குரு பார்த்து சொல்கிறது இன்னொரு அதிர்ஷ்டம், தாய் பார்த்து சொல்கிறது இன்னொரு அதிர்ஷ்டம், மாமன் பார்த்து சொல்கிறது ஒரு அதிர்ஷ்டம். இதெல்லாம் அப்போ வந்து நெறிமுறைகளை அழகாக வச்சுருந்தாங்கப்பா.
ம்.
அப்பப்போ அது அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணாங்க. இப்போ எல்லாம் மேக்கப் மேன் வந்துடுறாங்கல்ல.
கண்டிப்பா. ம்.
இப்போ நடுவில் மேக்கப் மேன் வந்தோடனே இவர் எந்த கேட்டகரியிலையுமே சேராத ஒருத்தர் தொழில் ஸ்தானத்தில் அங்கே வராரு.
ம்.
அங்கே வந்து அவர் வந்து இந்த இடத்துல இது மச்சம் இருக்குன்னு அவர் பார்த்துக்குவார். ஆனால் அவருக்கு அதை பற்றியெல்லாம் ஆர்வம் இருக்காது.
ம்.
அவர் வேலையை பார்த்துட்டு அவர் போவார். ஆனால் எல்லோருடைய கண்ணு படுதில் சில பேரோட கண்ணு படணும், சில பேரோட கண்ணு படக்கூடாது.
கண்டிப்பா.
இந்த மச்சங்கள் விழுவதற்கு அந்த காலத்தில் சிவபெருமான் ஒருவர் வேலையை சொன்னார்.
ம்.
ஒரு ரகசியம் சிவன்றது.
ம்.
இந்த அமாவாசை பௌர்ணமி, இன்றைக்கி அமாவாசை, அமாவாசை பௌர்ணமின்றது பெண்களுக்கே கிடையாது, ஆண்களுக்கு அமாவாசை பௌர்ணமி.
ம்.
ஏன்னு கேட்டால் தன் மூதாதையர்கள் காலமானவங்களை நினச்சி இந்த அமாவாசையில் அவங்க விரதம் எடுத்து குளித்து முழுவி விரதம் எடுத்து காக்கைக்கு சாப்பாடு வச்சுட்டு அவங்க அதுக்கு பிறகு சாப்பாடுனா ஒரு கட்டுப்பாடு. இப்பெண்களுக்கு மாத்திரம் அந்த கட்டுப்பாடு கிடையாது. ஏன்னு கேட்டால் அந்த சாப்பாடெல்லாம் சமைக்கிறவங்களே இவங்க தான். அவங்களுக்கு அந்த பீரியடு என்ற மூணு நாள் இருக்குல்ல, அது ஒரு புனிதத்துவமான ஒரு விஷயத்தை இவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா அசிங்க அசிங்கன்னு சொல்கிறாங்க.
ம்.
கழிவை வெளியேற்ற ஒரு புண்ணிய, அது ஒரு காப்பு. அதுக்கு எவ்வளோ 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 விஷயங்கள் செய்கிறாங்க.
ம்.
இது நின்று குழந்தை உருவாகும்போது வளைகாப்புன்னு போடுறாங்க. ஆனால் ஒரு குழந்தை பெரிய பொண்ணாகும்போது அதுக்கு வந்து சடங்குகள்லாம் சுற்றுவாங்க. அவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை பிறந்துருச்சு, குடும்பம் நடத்துகிறாங்கன்னும் போது பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை மூணாம் நாள் பிறைச்சூடியவன் சொல்லிட்டு மூணு நாள் இருளில் இருக்காங்க. மூணாம் நாள் போய் சந்திரனை பாரு வானத்துலன்னு சொல்கிறாங்களா? ஏன்னு கேட்டால் மூன்றாம் நாள் தான் சிவபெருமான் அந்த அந்த பிறையே தெரியும் ஆன்னுவாங்க.
ம்.
ஆனால் அந்த பெண்ணோட தன்னோட தூய்மையை சுத்தப்படுத்திட்டு அழுக்கெல்லாம் வெளியில் எடுத்துட்டு அந்த மூணாம் நாளுக்கு பிறகு குழந்தை உற்பத்திக்கு தயாராகிற காலத்தை வந்து இவங்க கொஞ்சம் அவங்கவுங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி ஒருத்தவங்க சொல்கிறாங்க. இந்த காலத்தில் இப்போ பிள்ளைங்க எதை பற்றியும் கவலைப்படுறதுல போயிட்டே இருக்குது. இது அப்படி ஒரு புனித விஷயத்தை கூட நடைமுறையில் வர்றவங்க வந்து கொஞ்சம் மாறி பேசுனதுனால அது அப்படியே ஒவ்வொரு இடத்துல ஒரு சில பேர் மனசில் ஒரு அழுக்காக நிற்கிது அது. அதனால் இதெல்லாம் கவலை கிடையாது. அதிர்ஷ்டங்களுக்கு அந்த மூன்று நாளுமே பெண்களுக்கு அதிர்ஷ்டம். அதாவதுமா ஒரு தீ நிற ஒரு இது இருக்குல்ல, தீயும் தீயும் சேர்ந்தால் என்ன செய்யும்?
ம்.
நம்ம உடம்புல தீயும் தீயும் சேர்ந்தால் என்ன செய்யும்? தூக்கம் வரும்.
ம்.
ரொம்ப புழுக்கமாக இருக்குன்னா இழுத்து போத்திக்கிட்டு படுத்து தூவாங்க.
ம்.
அப்போ அந்த தீயும் மண்ணும் சேர்ந்தால் என்ன ஆகும்? சாப்பிட்ற உணவு இருக்குல்ல, நல்லா சாப்பிட்டுட்டு என்ன செய்வான்? அழகாக படுத்து தூங்குறான்னா அந்த தீயை விட்டு மண்ணுக்கு வரான். அடுத்தது தீயும் காற்றும் சேர்ந்தால் என்ன ஆகும்? தீயும் நீரும் சேர்ந்தால் என்ன ஆகும்? தீயும் ஆகாசமும், இந்த ஐந்து விரலில் இது ஐந்தும் சே இதுதான் ஸ்டார்னு சொல்கிறது, இதுதான் அதிர்ஷ்டன்றது. இந்த நுட்பமான விஷயத்தை வந்து நம்ம தான் இப்போ நம்ம வெளியில் விடுறோம்.
ம்.
இப்போது அந்த தீ சேருது, அது மாதிரி மண்ணும் மண்ணும் சேர்ந்தால் என்ன ஆகும்? கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி வைக்கிறாங்க, அது எலும்பு சரீரத்தில் உள்ளது.
ம்.
மண்ணும் நீரும் சேர்ந்தால் என்ன ஆகும்? மண்ணும் காற்றும் சேர்ந்தால் என்ன ஆகும்? மண், இது ஏன்கிட்ட ஒரு பெரிய சப்ஜெக்ட். அந்த இருபத்தஞ்சி பாகத்தை உடலில் இருக்கிற நம்மளோட சுபாவங்கள், அந்த சுபாவங்களை விரிவி பேசுவதற்கு அதுக்கு நிறைய டைம் எடுக்கிறதுனால ஒரு நம்ம அதுனா ஸ்டார்னால் என்ன, அதிர்ஷ்டம்னா என்ன, அந்த அதிர்ஷ்டத்துக்கு இது எப்படி துணை போகுது?
ம்.
அப்போ நீ நல்லா சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிட்டு இருந்தால் அதிர்ஷ்டம் எப்படி வரும்?
ம்.
அப்போ காற்றும் காற்று சேரும்போது ஓடுவான், காற்று மண்ணு சேரும்போது அவன் எழுந்திருப்பான். எழுந்திருக்கிறது, ஓடுறது, உட்காந்துருக்கிறது, தவடுறது, தத்துறது, தத்தி தத்தி போகிறது, இது மாதிரி நம்மளுடைய மனசு செய்கிற வேலையை அவன் சேட்டைகளாக செய்வதற்கு இந்த ஸ்டார் என்பது செய்யும்.
ம்.
இப்போ ரஜினி ஒரு ஒரு ஸ்டைலாக அவர் ஸ்மோக் பண்ணுறதுலேருந்து அவர் கண்ணாடி மாட்டுறதுலேருந்து அவர் செய்யும்போது மற்ற நடிகர்கள்லாம் குடும்ப சூழ்நிலையிலாகவும் ஒரு சண்டை சச்சரவு ஒரு சமூக ரீதியாகவும் எல்லாம் வளர்ந்து வரும்போது இவர் ஒரு புதுமையான வந்தார்ல, அப்போ அது ஸ்டார்ன்ற பேரே இவர் வந்த பிறகு தான் வந்தது, அது சூப்பர் ஸ்டார்னு வந்தது. அப்போ காரணம்னா செயல்பாடுகளில் இருக்கின்ற ஒரு மாற்றத்தில் விசித்திரமாக பிறர் ரசிக்கக்கூடிய அளவில் அவங்களோட வாழ்க்கையில் தானும் முன்னேறி பிறரையும் முன்னேற்றுறாங்கன்னா அதுக்கு உள்ளதுக்கு தான் இந்த ஸ்டார்ன்ற அஞ்சு பூதங்களும் சேர்ந்து செயல்படுறதுமா.
யாரெல்லாம் ஸ்டார் ஆக முடியும்?
அவங்க இது வந்து அந்த ஜாதக ரீதியாக அவங்களுடைய date of birth, time of birth, place இல்லை இல்லை அவங்க date of birth, time of birth, place of birth கொடுத்து அவங்க ஜாதகத்தை நம்மள்கிட்ட கொடுக்குறாங்கல்ல, அவங்க கொடுக்கும்போது பிறந்த ஊர் எதுன்னு சொல்லுவாங்க.
இதுக்கும் மச்சத்துக்கும் சம்பந்தம் இல்லை. ம்.
அதுக்குள்ளே லாஞ்சிடியூட் லாண்டிடியூட் எடுத்து அதுக்குள்ளே இடங்களை எடுத்து அப்போ வானமண்டலத்துலேருந்து அந்த நட்சத்திர கூட்டங்களில் எந்த நட்சத்திர கூட்டத்தை சார்ந்து அவர் வந்திருக்கார், அந்த நட்சத்திர கூட்டத்தை இவர் அனுபவிக்க பிறந்திருக்காரா.
ம்.
இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு தினேஷ்னு ஒரு ஒரு சின்ன பையன் எவ்வளோ உலக அளவுலேயே நல்லா பாப்புலராகி நல்லா வரேன்னா அந்த இன்னும் பழைய பாடல்களை தான் பாடுறாரு.
ம்.
ஆனால் அது வந்து ஒரு மனிதனுக்கு ஒரு ஆறுதலில் வயதானவங்களுக்கெல்லாம் மன திருப்தி அடைகிற அளவுக்கெல்லாம் அவருக்கு வந்துடுறாங்கல்ல. அதே மாதிரி வந்து நம்ம சில பேர் சமூகத்தில் சுட்டி காட்ட வேண்டியவங்கெல்லாம் இருக்காங்க. இப்போ சிரிப்பு நடிகராக தான் இருந்தார், எத்தனையோ சிரிப்பு நடிகர்னு பார்த்தோம். ஆனால் பாலான்றவர் என்ன பண்ணுறாரு, சமூக சேவைக்காக போகிறார்.
ஆமா. ம்.
இது மாதிரி இப்போ தன்னை அப்பாற்பட்ட தன்னுடைய சக்தி உள்ளுக்குள்ளே இருக்குது, எல்லாருக்கும் இருக்குது.
ஓகே.
அந்த வந்து அந்த முன்னேற்ற நோக்கத்தில் யார் போகிறாங்களோ அவங்கெல்லாம் ஸ்டார், அவங்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டம் இருக்குது, அவங்களுக்கெல்லாம் மச்சம் இருக்குது. இது சிலரால் சொல்ல முடியும், சிலருக்கு சொல்ல முடியும், சில பேருக்கு சொல்ல முடியாது.
கண்டிப்பா. ம்.
அவங்கவுங்க தனிப்பட்ட விஷயம். அவங்க யார் எங்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு சொல்லி தான் அந்த மன உளைச்சல்லேருந்து வெளியேற்றி அவங்கள உயர்நிலைக்கு கொண்டுட்டு வந்து இந்த மாதிரின டேட்டு போட்டு கூட கொடுத்துருவோம். இத்தனாம் தேதிக்கு மேலே வருவோம் லைஃப் எப்படி இருக்குன்னு.
ஆ.
அது அவங்க பிறந்த பிறப்பை வச்சு தான் நம்ம வந்து இன்னாருக்கு இந்த இந்த ஸ்டார் வரும், இன்னாருக்கு இந்த நேரத்தில் இப்படி ஸ்டார் வருன்றதை அங்கே போய் பிரிப்போமா. அது
எங்கெங்க மச்சம் இருந்தா சிறப்பு பலன்கள், ஒரு அதிர்ஷ்டம்?
வயிற்றுல மச்சம் இருக்கா, சாப்பிட்டுட்டு ஜாலியாக தூங்குவார்.
ஆ. ஆ.
பூர்வ புண்ணியத்தில் அவன் பாரு எப்போ பார்த்தாலும் படுத்து தூங்கிட்டே இருக்கான்னா, ஏன்னா அவன் வயிற்றுல மச்சம் இருக்குடா ஆன்னு சொல்லுவான்.
ம்.
கன்னத்தில் மச்சம் இருக்கா, டேய் என்ன சூப்பராக இருக்க, என்ன இப்போ ஏதாவது அதிர்ஷ்டமான உனக்கு மனைவி அமைவா.
ம்.
அது இருக்கிற இடத்த பொறுத்து அந்த மச்சங்கள் இருக்குது. கன்னங்களில் இடது கண்ணை உனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை பிறக்க போகுது, இடது கண்ண வலது க வலது கன்னத்தில் இருந்தால் பொம்பளை பிள்ளை, இடது கன்னத்தில் இருந்தால் ஆம்பளை பிள்ளை.
ம்.
அவங்க இப்போ குழந்தை இல்லை இல்லைன்னு அவஸ்தைப்படுவாங்க. அந்த நேரத்தில் ஏன்ப்பா உனக்கு தான் ஆம்பளை பிள்ளை பிறக்க போகுதுன்னு எப்படிங்கன்னா, அது எப்படிங்க பார்க்காத சொன்னீங்கன்னாக்கா, அந்த அங்க லட்சணத்திலேயே முகத்தில் இருக்கிற விஷயங்கள், அவங்களுடைய அங்கத்தில் இருக்கிறது எல்லாமே அந்த நாங்கள் அந்த ஜாதக ரீதியாகவே உள்ளே எடுத்துகிட்டு வருவோம். எடுத்துகிட்டு வந்து அவங்களுக்கு ப்ரூவ் பண்ணும்போது ஜாதகத்தை கணித்ததும் சரியாக தப்பான அவங்க பார்த்துட்றாங்களா? அப்போ அண்டத்தில் இருக்கிற வெறும் டேட் ஆஃப் பர்த் தான், வானமண்டலத்தில் இருக்கிற நட்சத்திரங்கள் தான். அந்த நட்சத்திரங்கள் நம்ம ஆன்மாவாக உள்ளே வந்து எப்படி செயல்படுதுன்னு விரிவுபடுத்தி காட்டுவதற்கு இந்த சாஸ்திர கலையானது நம்ம சித்தர் பெருமக்கள் அவ்வளோ அழகாக எடுத்துக்கிட்டாங்கம்மா. அதை முன்னோர்கள் எங்களுக்கு வழிகாட்டினதுனால அதை நான் தொடர்ந்து பயிற்சியில் எடுத்துகிட்டு இருக்கிறதுனால மிக எளிமையாக பிறருக்கு சொல்ல முடியுதுமா.
கண்டிப்பா. எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. வாழ்க வையகம்.